காமதேனு மேட்ரிமோனி சார்பில் பொங்கல் விழாவை முன்னிட்டு சிறப்பு போட்டிகள் அறிவிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை காலை பொங்கல் திருவிழாவின் அடையாளமான கோலம் வரைதல் போட்டி நடைபெற்றது. ராமசாமி சன்னதி தெருவில் நடைபெற்ற போட்டியில் திருநெல்வேலி மாநகரின் பல பகுதிகளிலிருந்து சுமார் நூறு பேர்கள் கலந்து கொண்டனர். காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெற்றது. பொங்கல் விழாவின் சிறப்பை விளக்கும் விதமாக அருமையாக கோலம் வரைந்திருந்தனர். போட்டியின் நடுவர்களாக சிவராம் கலைக்கூடம் ஓவிய ஆசிரியர் திரு கணேசன், திருமதி ராஜம், திருமதி ஜெயா சீனிவாசன் செயல்பட்டு வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை காமதேனு மேட்ரிமோனியல் நிர்வாக இயக்குநர்கள் மருத்துவர் அர்ஜுனன், அரிமா சங்கரசுப்பிரமணியன் மற்றும் காமதேனு மேட்ரிமோனி பணியாளர்கள் செய்திருந்தனர். நல்நூலகர் முனைவர் முத்துகிருஷ்ணன் போட்டியின் ஒருங்கிணைப்பு பணிகளை செய்திருந்தார். வருகிற பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு காமதேனு மேட்ரிமோனி நிறுவன வளாகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான திருக்குறள் போட்டி நடைபெற உள்ளது. கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த தகவலை காமதேனு மேட்ரிமோனி நிர்வாகி மருத்துவர் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார்.
ஓகே. மூகம் கரோதி வாசாலம் லங்கும் பங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். I'm really very happy. Amazing work, amazing. ஒரு ஒரு வீடு வாசல்லையும் துள்ளி துள்ளி குதிச்சுன்னு அந்த குழந்தைகளும் பெரியவங்களும் வயசை மறந்து அவ்வளோ அழகாக உங்களுடைய எஃபர்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஏன்னா கொத்தாரி கமிஷன்ட்டு ஒரு கமிஷன் உண்டு. அது வந்து எஜுகேஷன் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, the destiny of India is made within the four walls of the class room. ஆக்சுவலாக இப்போ கொரோனா லீவு அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு குழந்தைகள வந்து ஃபெட்டப் ஆகி அப்படி டயர்ட்ஸமாக ஆகி அப்படி வேஸ்ட்டாக ஆகாமல் அவங்கள இவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்க. All the credit goes to Doctor Arjun.
டாக்டர் அர்ஜுனன் எப்போவுமே அப்படிதான். சொசைட்டியில் அவ்வளோ பெரிய ஈடுபாடு அவங்களுக்கு உண்டு. He wants to do something for the society and he proves it. சும்மாவே இருக்க மாட்டார். He is never money minded, he is never materialistic. I really appreciate him. அது வந்து அவருக்கு வந்து நம்ம எல்லாரும் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் கொடுக்கணும். And my heart heartful congratulations to all the participants. ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அண்ட் I wish இந்த உங்களுடைய திறமையை நீங்கள் நல்லா வளர்த்துக்கணும். ஏன்னா you can go, இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வந்து ஸ்டேட் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், நேஷ்னல் லெவல்லாம் கூட இருக்கும். ஏன்னா ரங்கோலிங்கிறது வந்து இந்தியாக்கே உண்டான ஒரு ஆர்ட். அதை வந்து நீங்கள் நல்லா நல்லா கொண்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட், அந்த ஒரு ஆப்டிடியூட் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த ஏர்ஜ் உங்கள்கிட்ட இருக்குது. So I wish all my best wishes, blessings and prayers to all the participants here. Thank you very much. தை மாதம் வந்தாலே நமக்கெல்லாம் ஒரு குஷி தான். ஏன்னா அவ்வளோ காலம் வயலில் பாடுபட்டு உழுது, இந்த இந்த நேரத்தில் உள்ள மழை வெயில் எதையும் பொருட்படுத்தாமல் அவங்க வேலை செஞ்சு அந்த ஈல்டெல்லாம் பெறக்கூடிய இந்த டைம் நமக்கு தை மாதம். இது வந்து thanks giving to the farmers and with the farmers. நம்ம எல்லாரும் யாருக்கு thank பண்ணுறோம்? சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிறோம். இந்த தை மாதத்தினுடைய ஈல்டு நமக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி கொடுக்குற மாதிரி பொங்கும் மங்களம் எங்கும் தங்குகங்கிற அதே அந்த கோட்பாடோட நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். Hearty Pongal greetings. Thank you.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.